ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோன்னா, இன்றைக்கி வந்து மாசி பச்சளைக்கு களை எடுக்க ஆள் வந்திருக்காங்க. நானும் சேர்ந்து தான் களை எடுத்துகிட்ருக்கேன். வீடியோ எடுக்க ஆள் இல்லை, அஜய் ஸ்கூல் போயிட்டான், தம்பி ஒய்ஃபும் ஊருக்கு போயிருக்காங்க. அதனால் அதனால் நானே வீடியோ எடுத்துகிட்டு நானே வேலையும் செஞ்சுக்கிறேன். அங்கே பாருங்கள், மாமரத்திட்ட ஆடெல்லாம் விட்ருக்கேன். ஆடெல்லாம் அங்கே மேய்ஞ்சிட்டு இருக்குது. ரெண்டு ஆள் தான் வந்திருக்காங்க. இப்போ வந்து நான் வந்து வீடியோவை வந்து ஒரு கள்ளி மேலே வச்சுட்டு போய் நானும் வேலையை பார்க்குறேன். நானும் போய் களை வெட்டணும். கள்ளி மேலே கொண்டு போய் வீடியோவை வச்சாச்சு. எல்லோரும் வெட்டி போட்ட பில்லுலாம் அப்படியே கிடக்குது வரப்புலையே காஞ்சி காஞ்சி. அதை எல்லாத்தையும் அள்ளி ஒரு இடத்துல கொட்டணும். பாத்திக்கு பாத்தி வெட்டின பில்லு எல்லாம் கிடக்குது. அதை அள்ளி போட்டால் ஓரத்தில் போட்டால் காஞ்சிடும், இல்லைன்னா உதறி விட்டு ஆட்டுக்கு கூட போடலாம் மண்ணெல்லாம் கொட்டினதுக்கப்புறம். அதனால் அந்த பில்லெல்லாம் அள்ளிகிட்டு இருக்கேன். தூரத்தில் ஒரு மாமரம் தெரியுது பாருங்கள், அங்கே ஆடெல்லாம் அங்கே நின்றுட்டுருக்குது. வெட்டின இடத்துக்கும் வெட்டாத இடத்துக்கும் நல்லா வித்தியாசம் தெரியுது பாருங்கள் உங்களுக்கு. அப்போ செடி இருக்கிறது எவ்வத்தியோ ஒன்று ஒன்று தான், பில்லு தான் அம்புட்டும். எல்லா பில்லும் அள்ளியாச்சு ஓரளவுக்கு. வெறும் கோரை பில்லு தான் அதிகம். எல்லாத்தையும் அள்ளி கொட்டிட்டு மறுபடியும் நானும் களை வெட்டணும். இன்னும் ரெண்டு நாள் ஆக மாட்டிருக்கு இது முடியறதுக்கே. இன்னும் ரெண்டு செரவு கிடக்கு வெட்டாமல். எல்லா பில்லையும் ஒரு வழியாக அள்ளி கொண்டு போய் கொட்டியாச்சு. அது கொட்டினதெல்லாம் எடுக்க முடியல, ஏன்னா செல்லு வந்து கள்ளி மேலே இருக்குது. அதனால தான் தூரமாக தெரியுது வீடியோ. ஓரத்தில் ஒரு கள்ளி மேலே வச்சுருக்கேன் செல்லை. அள்ளி கொட்டிட்டு வந்தாச்சு. இனிமேல் நானும் ஒரு பாத்தியில் உக்காந்து வெட்ட வேண்டியதுதான்.
பயங்கர வெயில். ஆனால் வீடியோ வந்து தூரமாக இருக்கிறதும் ஏதோ மப்பு போட்ட மாதிரி தெரியுது.
நான் உங்கள்கிட்ட கேட்கவே இல்லை, யார்ட்டையாவது நீங்க அப்படி அந்த பாஞ்சு லட்சம் போகுதுன்னு யாராவது சொன்னாங்கன்னா தாராளமா வித்துங்க தான் சொல்றேன்.
கொஞ்சம் பில்லு வந்து விட்டு போச்சு, அதனால் அதையும் சேர்த்து அள்ளிட்டு போய் போட்டுட்டு வந்து அடுத்து நான் களை வெட்ட போகிறேன்.
உங்களுக்கு விருப்பம் இருந்தா என்கிட்ட சொல்லுங்க, இல்லைன்னா யார்கிட்ட
அதிலே இடையில இடையில நியாயம் பேசிட்டு வேற நிற்கிறேன். களை வெட்டுறதுனால என்ன, ஊர் கதை பேசுகிறது தானே கொல்லையில்.
ஏன்னா அவரெல்லாம் நான்லாம் பலமுறை அவர்கிட்ட நேரா போய் பேசியிருக்கேன். நான் பார்த்தோம், நான் பேச
அடுத்து எங்கள் அப்பா வருவார், அவரை வெட்ட சொல்லிவிட்டு நான் வந்து வீட்டுக்கு போகணும். எதுக்குன்னா டீ வைக்கிறதுக்கு. மணி பன்னெண்டாக போகுது, டீ வடை எடுத்துகிட்டு வரணும். வடை வந்து கடையில் வாங்கியாச்சு, வீட்டில் போய் டீ வச்சுட்டு வரணும். என் தம்பி ஒய்ஃப் இருந்தால் வச்சு கொடுப்பா, அவள் வந்து ஊருக்கு போயிருக்கா. அதனால நான் தான் போய் டீ வச்சு எடுத்துகிட்டு வரணும். ஒரு வேலை உருப்படியாக செஞ்சால் தானே வேலை ஆகும். அந்த வேலையும் இந்த வேலையும் செஞ்சுட்டு செஞ்சுட்டு வந்து களை வெட்டுறதுனால வேலையே ஆக மாட்டேங்குது. ஆடெல்லாம் எங்கே போச்சுன்னே தெரில. மாமரத்திட்ட ஒரு நாள் தான் நிற்கிது. வேலை ஆகுதோ இல்லையோ டைமுக்கு டீ வடை வந்துடணும். ஆனால் முன்னாடியே போய் டீ வைக்கிறேன்னு சொன்னேன். அவங்கெல்லாம் வந்து காலை சாப்பாடே பதினொன்றைக்கு தான் இங்கே கொல்லையில் வந்து தான் சாப்பிட்டாங்க, ரெண்டு பாத்தி வெட்டிட்டு. அதனால் டீ வந்து லேட்டாக வைங்கன்னு சொன்னாங்க. சரி ஒரு பன்னெண்டு மணி வரைக்கும் வெட்டிட்டு அதுக்கப்புறம் போய் டீ வச்சுக்கலான்ட்டு.
நிறைய பேர் வீடியோவில் கேட்குறீங்க, நீங்கள் உண்மையாகவே விவசாயம் தான் பண்ணுறீங்களா பண்ணுறீங்களான்னு. ஒரு நாள் ரெண்டு நாளாங்க அடுத்தவங்க கொல்லையில் போய் வீடியோ எடுத்து போடுறதுக்கு. நாங்கள் விவசாயம் பண்ணுறதுனால தான் எங்கள் வீட்டில் நாங்கள் எடுக்கிறோம். நான் அம்மா வீட்டில் தான் இருக்கேன். தம்பி அம்மா வீடு எல்லாம் விவசாயம்தான். அப்புறம் இருக்கிற வேலையை எல்லோரும் சேர்ந்து செய்ய வேண்டியது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டீ வைக்க போகிறேன். போய் டீ வச்சுட்டு வரணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.